அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது பாரதியாரின் பாரத சமுதாயம். பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. இந்த பாடலில் பாரத சமுதாயம் எப்படி வாழ வேண்டும் என்ற தன்னுடைய எதிர்பார்ப்பினையும் தன் கனவினையும் எடுத்துரைக்கின்றார் பாரதியார். முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கொரு புதுமை. முப்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே எல்லோருக்கும் எல்லாமும் பொதுவாக கிடைக்க வேண்டும், பொதுவாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த சமுதாயம் ஒப்பில்லாத சமுதாயமாக, உலகத்திற்கே ஒரு புதுமையான சமுதாயமாக விளங்கும். அப்படிப்பட்ட சமுதாயம்தான் என் பாரத சமுதாயம் என்று பாரதியார் பாடுகின்றார். பொது உடைமை சமுதாயமாக இந்த பாரதம் மலர்ந்தால் மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ, புலனில் வாழ்க்கை இனியுண்டோ, நம்மில் அந்த வாழ்க்கை இனியுண்டோ என்று பாடுகிறார். அதாவது இங்கே அனைவருக்கும் எல்லாமும் பொதுவாக இருந்தால் ஒருவருடைய உணர் உணவை மற்றொருவர் பறித்து உண்ணும் வழக்கம் இருக்காது. ஒருவனை அடித்து ஒருவன் பிழைக்க வேண்டும் என்ற நிலை இருக்காது. இந்த அறிவில்லாத தனமாக புலனில்லாத இந்த புலன்கள் இல்லாத இந்த வாழ்க்கை இனி இருக்காது, நம்மிடையே பொது உடைமை பரவலானால் என்று பாடுகிறார். நம் பாரத நாட்டில் இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெருநாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு, இது கணக்கின்றி தரும் நாடு, நித்தம் நித்தம் கணக்கின்றி தரும் நாடு. நம் பாரத சமுதாயம், பாரத நாடு இனிய பொழில்களையும் நெடிய வயல்களையும் கொண்ட எண்ணரும் வய வளங்கள் நிறைந்த நாடு. இங்கே கனி, கிழங்கு, தானியங்கள் என்று கணக்கில்லாத அளவில் கிடைக்கின்றன. அப்படி கிடைத்தாலும் இங்கே பொது உடைமை இல்லாததால் இந்த சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நிலவுகின்றன. அதனால் ஒருவன் உணவு உண்டு கொழுக்கிறான், ஒருவன் உணவு இல்லாமல் பிச்சை எடுக்கிறான். இந்த நிலை நீடித்தால் ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். என்ன சட்டம் என்று தெரியுமா? இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம். அதாவது ஒரு சட்டத்தை இயற்றுவோம். அந்த சட்டம் எப்படிப்பட்ட சட்டம் என்றால், இந்த நாட்டிலே வாழக்கூடிய மனிதர்களில் ஒருவனுக்கு உணவில்லை என்றால் கூட இந்த உலகத்தினையே அழித்திடுவோம் என்ற சட்டத்தை உருவாக்குவோம். அப்படி கடுமையான சட்டங்கள் உருவானால் இங்கே எல்லாமும் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும் என்ற அவருடைய வேட்கையை பாடுகிறார். அடுத்து, இந்தியாவில் எல்லா வளங்களும் உண்டு, அதுபோல் தத்துவத்திலும் சிறந்த நாடு நம் நாடு. நம் தத்துவங்களை இந்த உலகிற்கே அறிவிக்கக்கூடிய வல்லமை நிறைந்தது நம் நாடு என்பதை எல்லா உயிர்களிலும் நானே இருக்கின்றேன் என்றுரைத்தான் கண்ணபெருமான். எல்லாரும் அமரநிலை எய்தும் நன்முறையை இந்தியா உலகிற்கு அளிக்கும். ஆம் இந்தியா உலகிற்கு அளிக்கும். ஆம் ஆம் இந்தியா உலகிற்கு அளிக்கும். எல்லோரும் அமரநிலை, அதாவது இறப்பில்லாத ஒரு நிலையிலே வாழ வேண்டும் என்றால் அந்த முறையை, அந்த தத்துவார்த்த தன் தன்மைகளை, கூறுகளை இந்தியாதான் இந்த உலகத்திற்கே கொடுக்கும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்தது, இப்படி வளங்கள் நிறைந்த நாடாகவும் தத்துவார்த்தமாக அறிவு சார்ந்த வளம் நிறைந்த நாடாகவும் நம் இந்தியா விளங்கும் பொழுது நாம் நான் பெரியவன், நீ சிறியவன், நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு பார்க்கக்கூடாது என்பதை எல்லாரும் ஓர்குலம், எல்லாரும் ஓரினம், எல்லாரும் இந்திய மக்கள், எல்லாரும் ஓர் நிறை, எல்லாரும் ஓர் விலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர், நாம் எல்லாரும் இந்நாட்டு மன்னர், ஆம் எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என்று பாடுகிறார். எல்லாரும் ஓர் குலம். இங்கே நான் இந்த ஜாதி, நீ அந்த ஜாதி என்று கூறுவதற்கு இடமில்லை. இங்கே அனைவரும் மனிதர்கள் என்ற ஒரே குலத்தை சார்ந்தவர்கள், ஒரே இனத்தை சார்ந்தவர்கள், இந்தியர் என்ற ஒரே இனத்தை சார்ந்தவர்கள். இங்கே உன்னுடைய அளவு வேறு, உனக்கு ஒரு அளவு, எனக்கு ஒரு அளவு என்று இல்லை. உனக்கு ஒரு விலை, எனக்கு ஒரு விலை என்று இல்லை. நாம் அனைவருமே இந்நாட்டினுடைய மன்னர்கள்தான். அப்படி மன்னர்களாக ஒவ்வொருவரும் எண்ணி வாழ்ந்தால் இந்நாட்டில் பொது உடைமை என்று ஒன்று உருவாகும். இந்த பொது உடைமை சமூகத்தால் இந்த நாடு உலக அரங்கிலே ஒரு ஒப்பில்லாத நாடாக உயரும். எம் பாரத சமுதாயம் வாழும். வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே என்று இப்பாடலை பாடி முடிக்கின்றார் பாரதியார். பாரதியார் கண்ட கனவு இன்னும் கனவாகவே இருப்பது. உங்களை போன்ற இளைஞர்கள் அறிய வேண்டும், இந்நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற பாடல்கள் பாடமாக வைக்கப்பட்டுள்ளன. தேர்வை மட்டுமே கருத்தில் கொள்ளாமல் இந்த சமுதாயத்திற்கு இது போன்ற மகாகவிகள் கூறிய கருத்துக்களை நாம் சிந்தையில் கொண்டு செயல்படுத்த வேண்டும். இதுவரை பாரத சமுதாயம் என்ற பாடலை பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறொரு பாடலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.